உனக்கு ஒரு கும்பிடு, உன் எக்ஸாமுக்கு ஒரு கும்பிடு. இன்னையோட 12th exam முடிஞ்சுதுடா, சனியை ஒழிஞ்சுதுடா. அது என்ன நம்மால் மாதிரியே இருக்கு? ஒருவேளை 12th முடிச்சது கிஃப்ட் தர வந்திருப்பாளோ?
பேபி, எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
என்னாச்சு?
நீ போய் வந்து பொண்ணு கேளு வா.
ஏய், இப்போதான் நான் 12th முடிச்சிருக்கேன், இன்னும் காலேஜ் கூட போகலடி நானு.
பேபி, நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறேன், எனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. நீ இப்பவே செட்டில் ஆகுற. எங்க அப்பா கிட்ட நீ வந்து என்ன பொண்ணு கேக்குற, வா.
ஏய்
ஆத்தி இவனா? பேபி அங்க போலாமா?
ஏய் வா போவோம்.
ஐயோ
ஏய் ஹாய்டா. இவங்க ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? மேம் மச்சான், இவன் தான்டா ஆளு. டேய், 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது இவங்க தான் டியூஷன் அக்கா.
ஐயோ.
டியூஷனா? டாய் விட்றா விட்றா, ஏஜ் is just நம்பர்ரா. அது இல்லடா, 5th படிக்கும்போது எங்க அம்மா இங்கேயே சேர்த்துருந்தா அப்பயே இவளை கரெக்ட் பண்ணிப்பல.
ஆ
தம்பி பில்லு என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க? 40 ரூபா ஆச்சுப்பா. என்ன என்கிட்ட கேட்குறீங்க? ஸோ பில் என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க? வேற யார்கிட்ட கேட்குறது? நார்மலாக கப்பல்ஸ்லாம் பாய் ஃப்ரெண்ட் பே பண்ணான். ஆனால் எனக்கு என் ஆள் என்னோட பெரிய பொண்ணு. உங்கள் அக்காவா? அக்காவா? எல்டா ஜிஎஃப்.
பேப்ஸ் போலாமா?
ஆ போகலாம்.
என்ன ஷர்ட் இதெல்லாம்? இந்தா இத போடு, சீக்கிரம் வா.
ம் சரி சரி. ஆ பேப் போகலாமா?
என்ன மண்டை இது?
இரு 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 இரு.
இப்போ எப்படி இருக்கு?
ஏ பேப், நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
பார்க் போறோம்.
பார்க் வேணா, பீச் போகலாமே.
இல்ல இல்ல வேணாம், பயங்கரமா வெயில் அடிக்குது, எனக்கு மண்டை வலிக்கும். நம்ம பார்க் தான் போறோம்.
எப்போ பார்த்தாலும் இவ சொல்றதே கேட்கணும்னு நினைக்கிறான். இந்த வாட்டி விட்டுவே கூடாது. அதெல்லாம் முடியாது, நம்ம இப்போ பீச் தான் போறோம். எப்ப நீ சொல்றதான் கேட்கணுமா? பெரிய பொண்ணா என்ன வேணா சொல்லுவ, டாமினேட் பண்ணுவியா?
ம்
இப்போ நம்ம பீச்சுக்கு தான் போறோம். ஐயோ பேய்.
ம் அந்த ப்ளூ கலர் சுடிதாரை 25 தடவை பார்த்தேன்.
ம்
அந்த மஞ்சள் கலர் சுடிதாரை குறைஞ்சது 12 தடவையாவது பார்த்திருப்பேன். இதுல ஆன்டின்னு கூட பார்க்காம அந்த பச்சை புடவைய 30 தடவை பார்த்தேன். இதுல நான் நோட் பண்றேன் 40 தடவை பார்த்தேன்.
அது ஒன்றும் ஆன்ட்டி இல்லை, எங்கள் ஏரியா அக்கா.
எந்த சொக்கவா இருந்தாலும் நீ பார்க்க கூடாது. இனிமே அவளை பார்த்தேன்னு தெரிஞ்சது கண்ணு நோண்டிடுவேன்.
எல்லா பொண்ணுங்களும் இந்த விஷயத்துல மட்டும் உஷாரா இருக்கீங்க.